அப்படி வந்து மாட்டினதுலாம் இந்த லோத்து. லோத்துக்கு பணம் வந்தோன்னு எதுவும் தெரியல. மனைவி மக்கள் பெருசாக பட்டாங்க. ஆபிரகாம் தேவையில்லை, சத்தியம் தேவையில்லை. ஒரு ஊரில் நான் தான் சொன்னேனே, ஒரு பாஸ்டர் சொன்னார், சம்பளம் வாங்கி பதினஞ்சு நாள் வரமாட்டான் சபைக்கு, ஏன்னா சம்பள காசு இருக்குது. அப்புறம் பதினஞ்சு நாள் கூப்பிடலன்னா கூட வந்துடுவோம், ஏசு நல்லவருன்னுவான். பாஸ்டர்கிட்ட காசு கேட்குறாருன்னு இல்லை, அவனுக்கு நெருக்கம்னா தான் வந்து பழக்கம். அவனுக்கு பெருக்கம் வந்தால் அவன் டாட்டா காமிச்சிட்டு போய் தான் பழக்கம். அந்த மாதிரி இது பணம்லாம் வந்தோடனே டாட்டா காமிச்சாச்சு. ஆபிரகாம் டச்சே இல்லை. ஒரு வாட்டி சிறுமைப்படுத்தப்பட்டாச்சு, அப்போ வந்து கூப்பிட்டு அப்பவும் வரல வரல. இப்போ இணைய முடியல ஐயா. பணம் வந்துட்டு பணம் இல்லைன்னா அது விஷயம் வேற. கர்த்தரே தெய்வம், ஆண்டவர் எனக்கு சகாயர், தேவன் என் மேய்ப்பராக இருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நல்லா ஜோராக தொண்டை உயர்த்தி பேசுவோம். அதெல்லாம் வந்துட்டோன்னே ஆத்மாவே கர்த்தரை போயிடாதீங்க சொல்கிறேன், ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உலகமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரின்னு. அதாவது என்னென்னா இதோடு முடிச்சுக்கலான்னு அர்த்தம். இப்படியாக போனால் தான் லோத்தினுடைய குடும்பம் தாராந்து போச்சு. மனைவி பூத்த நாளாக போயிட்டா பிள்ளைகள் பண்ணக்கூடாத ஒரு அவலட்சணத்தை பண்ணி தகப்பனோடு சேர்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து போச்சு. அதோட மோவாபியர் அம்மோன் புத்திரன் பெற்றெடுத்து தேவனுக்கு பொல்லாத சந்தேக காணப்பட்டு, ஆனால் அந்த இருதயத்தில் வாதிக்கப்பட்டதுனால லோத்து வந்து நீதிமான் பட்டியலில் புதிய ஏற்பாட்டில் வரார். ஒழுங்காக வாழ வேண்டிய குடும்பம் இதெல்லாம் நாசமாக போனது தான் மிச்சம். தழும்புகள் ஆகிடும் உங்களுக்கு. பாலியல் பிரச்சனைலாம் நம்ம வீ பரிசுத்த குடும்பத்துக்குள்ளே வரப்போ எவ்வளோ பெரிய தழும்புகள் தெரியுமா? அது அது எதுக்குன்னா நமக்குள்ள கீழ்ப்படிதலை சோதிச்சு கொண்டே இருக்கணும். அதுக்குத்தான் இந்த உபவாசம் கொடுக்க வைக்கிறதுக்கே காரணம். தேசத்துக்கு ஒரு லைன் ஜெபம் பண்ணுறோம், அவ்வளோதான். முதல் நம்ம வீடே பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம குடும்பங்கள் கரைப்படக்கூடாதுன்னு தான் அந்த உபவாச கூட்டத்துக்கு ஊர்ஜிதப்படுத்துறது, நிர்பந்திக்கிறது, கட்டாயப்படுத்துறதுக்கு காரணமே அதான். ஆன்லைனில் தான், நேரில் வந்தால் அது விஷயம். பாக்கியவான்கள் வர முடியல ஆன்லைனில் கனெக்ட் ஆகிடுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும், பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும். யோபு போல பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். நம்ம சிந்தை முழுவதும் பரிசுத்தத்தில் இருக்கணும். சந்தேகத்துக்குள்ளெல்லாம் போயிடக்கூடாது. அந்த மனுஷன் என்ன பண்ணுறான், அந்த மனுஷன் என்ன பண்ணுறா, பிள்ளைங்களை சந்தேகப்படுற, எங்கே இந்த சுக்கான் எங்கே பிடிக்கணுமோ இங்கே தெரியணும். ஒரு விசுவாசிக்கு இந்த அறிவு இருக்கணும். முதல்ல பிடிச்சி உங்கள் குடும்பத்தை ஜெயிச்சு காட்டணும் நீங்கள் சபைக்கு. அப்போத்தான் நீங்கள் ஊழியமே ஆரம்பிக்க முடியும். தனி ஊழியமாக இருந்தாலும் சரி, சபையோட அடங்கி ஊழியம் செய்கிறவங்க இருந்தாலும் சரி, ஊழியம் என்ற அந்த இதுக்கு சாட்சி முக்கியம். நம்ம வீட்டில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பண்ண முடியாது. இதுக்கு நீங்கள் குறுக்கு விசாரணை மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. எத்தனையோ பாஸ்ட் வீட்டில் இருந்துக்குனாக்கா அது விஷயம் வேறு. இந்த மந்தைக்குள்ளே இந்த இந்த பொல்யூஷன் இருக்கக்கூடாது. அதுக்கு நான் பாஸ்டாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனையோ இயேசு நல்லவர்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க, ஏசு செய்கிறார் அது செய்கிறான்னு சொல்கிறவங்க இருக்காங்க.